الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى برحمتك يا أرحم الراحمين. اللهم لك الحمد لك الشكر يا رحمن يا رحيم يا الله. اللهم اغفر لنا اللهم اغفر لنا ذنوبنا خطايانا كلها يا رب العالمين. யா ரப்பே யா ரஹ்மானே யா அல்லாஹ், நாங்கள் அறிந்தும் அறியாமலும் புரிந்தும் புரியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சிறிய பெரிய பாவங்களை நீயே மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ மன்னிக்காவிட்டால் ஒருபோதும் ஒரு நபரும் எங்களை மன்னிக்க மாட்டார்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், உனக்கு பாவம் செய்யக்கூடாத வாழ்வை எங்களுக்கு தந்துவிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், முழுக்க முழுக்க பாவத்திலே இருக்கின்றோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், என் பாவத்தில் பக்கம் நெருங்க விடாதே யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் நன்மையின் பக்கமே எங்களை சேர்த்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் பாவமின் பக்கமே இருக்கின்றோம் ரப்பே. ரப்பே, எங்களுக்கு நேர்வழியை காட்டி விடுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ நேர்வழியை காட்டினால் நாங்கள் சோம்பேறித்தனம் எங்களை தடுக்கிறது யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் சோம்பேறித்தனத்தை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் நாங்கள் உன்னோட விஷயத்திலே ரொம்ப தப்பாக நடந்து கொள்கின்றோம் யா அல்லாஹ். உன்னுடைய ஏவல்களை நாங்கள் நடக்காமல் இருக்கின்றோம் யா அல்லாஹ். பாவத்தின் பக்கமே நாங்கள் இருக்கின்றோம் யா அல்லாஹ். எங்களை நன்மை செய்யக்கூடியவர்களாக ஆக்கி விடுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் தாய் தந்தைகளோட பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். எங்கள் உற்றார் உறவினர்களுடைய பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த லோக இந்த உலகில் உள்ள முஸ்லிமான ஆண் பெண்கள் அனைவர்களுடைய பாவங்களையும் நீயே மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ மன்னிக்காவிட்டால் யாரும் மன்னிக்க முடியாது யா அல்லாஹ். அந்த கஃபூருர் ரஹீம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், மன்னிக்கக்கூடியதற்கு தகுதியானவன் நீ ஒருவர் மட்டும்தான் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் அனைவர்களுடைய பாவங்களையும் நீயே மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், புறம் பேசி வாழக்கூடிய வாழ்க்கையை எங்களிடம் ஏற்படுத்தி விடாதே யா அல்லாஹ். யா அல்லாஹ், மற்றவர்களை குறை சொல்லக்கூடிய அந்த கெட்ட செயலிலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக யா அல்லாஹ். ஒருவர் இருக்கும் பொழுது ஒரு மாதிரி, இல்லாத போது ஒரு மாதிரி, அந்த நிலையை விட்டு எங்களை விட்டு பாதுகாத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எப்பயுமே ஒரே மாதிரி இருக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். நேர் வழியிலே இருக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் சிராத்துல் முஸ்தகீம் என்ற ஒரு நேரான சீரான பாதையில் எங்களை வழிநடத்துவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், வழி தவறி போகின்றோம் யா அல்லாஹ். வழிகட்ட கூட்டத்தாருடன் சேர்கின்றோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னை மறந்து வாழக்கூடியவர்களாக இருக்கின்றோம் யா அல்லாஹ். ரொம்ப கொடுமையான பாவிகளாக இருக்கிறோம் யா அல்லாஹ். கொடுமையான பாவங்களை செய்கின்றோம் யா அல்லாஹ்.
யா அல்லாஹ், அந்த பாவத்தை விட்டு எங்களை காப்பாற்றுவாயாக யா அல்லாஹ். நரக நெருப்பிலே போட்டு விடாதே யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னுடைய புடி கடினமாக இருக்குமே யா அல்லாஹ். அதாபு ஷதீத் என்று அதிகமாக குர்ஆனிலே கூறுகிறாயே யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், எங்களை பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் பாவத்தின் காரணமாக நீ நரகத்திலே போட்டு விடாதே யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ ரஹ்மானாகவும் இருக்கின்றாய் யா அல்லாஹ், ரஹீமாகவும் இருக்கின்றாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்கள் அனைத்தையும் நீ மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் சொந்தக்காரரிடம் சண்டை போட்டால் அந்த சண்டையை நீயே மன்னித்து விடு யா அல்லாஹ். அவர்களிடம் ஒட்டி வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், தாய் தந்தையர்களை புறக்கணித்து வாழக்கூடிய அந்த வாழ்க்கையை விட்டு எங்களை பாதுகாத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், தாய் தந்தையர்களை நாங்கள் எங்கள் கண்ணிற்குள் வைத்து பார்த்து கொள்ள வேண்டும் யா அல்லாஹ். அவர்களை காலகட்டத்தில் வாழும் இளைஞர்கள் போல அவர்களை புறக்கணித்து விட்டு அவர்களை முதியோர் இல்லத்தில் சேர்த்து விட்டு அந்த வாழக்கூடிய வாழ்க்கையை நாங்கள் வெறுக்கின்றோம் யா அல்லாஹ். எங்களை வெறுக்க செய்து விட்டு யா அல்லாஹ் அவர்களை எங்கள் கூடையே வைத்து பார்த்துக் கொள்கின்ற பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், அல் ஜன்னத்து தஹ்த அஹ்தாமில் உம்மஹாத், ஜுவனம் சுவனம் தாயின் பாதங்களுக்கு கீழே உள்ளது யா அல்லாஹ். அப்படிப்பட்ட அந்த தாயை நாங்கள் எங்கள் பாதுகாத்தில் வைத்துக் கொள்ள வைத்துக் கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், இல்மிலே எங்களுக்கு தேட்டத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னுடைய கல்வி கற்றுக்கக்கூடிய இடத்திலே இருக்கின்றோம் யா அல்லாஹ். எங்களிடம் எங்களிடம் இருந்து அதிகமான முயற்சியை வாங்கிக் கொள் யா அல்லாஹ். முயற்சி பண்ணாமலே அதற்கேற்ற பலனை நாங்கள் தேடுகின்றோம் யா அல்லாஹ். அதற்குள்ள முயற்சியை எங்களிடம் இருந்து நீ வாங்கிவிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், சோம்பேறித்தனத்திலிருந்து எங்களை பாதுகாத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஒரு விஷயத்தை புறக்கணிக்கக்கூடிய அந்த விஷயத்திலிருந்து பாதுகாத்து விடு யா அல்லாஹ். நாளைக்கு என்று தள்ளி போடலான்னு சொல்கிறோமே யா அல்லாஹ், அதை விட்டு எங்களை பாதுகாத்து விடு யா அல்லாஹ். ஒரு வேலையை அந்த நேரத்தில் அந்த நொடியில செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னுடைய தொழுகை விஷயத்திலே ரொம்ப பேணுதல் இல்லாதவர்களாக இருக்கின்றோம் யா அல்லாஹ். உன்னுடைய தொழுகையை சரியான நேரத்தில் தொழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ இருக்கே என்று ஒரு அந்த எண்ணத்துடன் எங்களை தொழ வைத்து விடுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னை பார்த்து வணங்குவதற்குரிய அந்த ஒரு முனாஜாத் என்கிற நிலையை எங்களுக்கு தந்துவிடு யா அல்லாஹ். உன்னை மறந்து தொழுகின்றோம் யா அல்லாஹ். தொழுகை என்பது உன்னை ஞாபகப்படுத்துகிறதுக்கு தான் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அப்படிப்பட்ட தொழுகையை உன்னை உன்னுடைய நினைப்பில் நாங்கள் தொழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னோட பேசுவதுதான் யா அல்லாஹ் தொழுகை. அப்படிப்பட்ட நிலையில் நாங்கள் வேற எந்த சிந்தனையிலோ இருக்கின்றோம் யா அல்லாஹ். அப்படிப்பட்ட சிந்தனை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக யா அல்லாஹ். தொழுகையில் பேணுல பேணுதலை கொடுத்து விடுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், உன்னிடமே கேட்கின்றோம் யா அல்லாஹ். யா ரப்பே, யா ரஹ்மானே, யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களோட மூஞ்சியை பார்க்காத யா அல்லாஹ். நாங்க பாவம் செய்யக்கூடியவர்கள் யா அல்லாஹ். நாங்கள் செய்கின்ற சிறிய அமலை வைத்து எங்களை பாரு யா அல்லாஹ்.
யா அல்லாஹ், யா அல்லாஹ், நாங்கள் செய்கின்ற சிறிய அமலை வைத்து எங்களை பாரு யா அல்லாஹ், அதுவே போதும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ கருணையாளன் எல்லாம் கருணையாளன் யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், கடன் பிரச்சனையை விட்டு நீ எங்களை காப்பாற்றுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், வீடுகளிலே அதிகமாக கடன் பிரச்சனை இருக்கிறது யா அல்லாஹ். யா அல்லாஹ், அந்த கடனை எல்லாம் யா அல்லாஹ் உனக்காகவே வாங்கியிருக்கின்றோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன் வழியிலே செலவு செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், வீட்டிலே இருக்கிற பிரச்சனைகள் இருந்தால் அதை விட்டு நீ போக்கிடுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், சொந்தக்காரரிடம் ஏதாச்சும் பிரச்சனை இருந்தால் அதையும் போக்கி விடுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், வீட்டிலே பண கஷ்டமோ மன கஷ்டமோ அதை அனைத்தையும் நீயே போக்கி விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா ரப்பே, யா ரஹ்மானே, யா அல்லாஹ். யா அல்லாஹ், மருத்துவமனை செலவில் இருந்து எங்களை பாதுகாப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், நாங்கெல்லாம் ஈடேற்றம் பெறாதவர்களாக இருக்கின்றோம் யா அல்லாஹ். ஹிதாயத் என்ற நேர்வழியை எங்களுக்கு காண்பித்து விடுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களிடம் யார் இருந்து கபருக்குள் சென்றார்களோ அவனுடைய கபரை பூஞ்சோலையாக ஆக்கிவிடுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களுக்கு அதாபை கொடுத்து அவர்களை நெருக்கடியான சூழ்நிலையிலே தள்ளிவிடாதே யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களுக்கு நாங்கள் அதிகமான குர்ஆன்களை எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்தல் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், உன்னுடைய கல்வியை நாங்கள் அதிகமாக கற்றுக்கொண்டு உனக்காக அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொருத்தத்தை படக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், நாங்கள் ஹஜ் செய்யாதவர்களாக இருக்கின்றோம் யா அல்லாஹ். உன்னுடைய இறை இல்லமான காபாவை பார்ப்பதற்கு மனம் துடிக்கிறது யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா ரப்பே, அப்படிப்பட்ட உன் இறை இல்லமான காபாவை எங்களுக்கு காட்ட அருள் புரிவாயாக யா அல்லாஹ். உன்னுடைய காபாவை தவாப் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். மற்றவர்களிடம் கை நீட்டி பணம் வாங்கக்கூடிய அந்த நிலையை விட்டு நாங்கள் பாதுகாக்க வேண்டும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எந்த சூழ்நிலை வந்தாலும் சதா நேரமும் உன்னுடைய அந்த ஒன்னிடம் மட்டுமே கையேந்தக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். எந்த பொழுதிலும் உன்னுடைய திக்ரிலே இருக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், படுத்தாலும் அல்லாஹ், உட்கார்ந்தாலும் அல்லாஹ், நின்றாலும் அல்லாஹ், சாப்பிட்டாலும் அல்லாஹ், எதை எடுத்தாலும் அல்லாஹ் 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 ரப்பே, உன்னை சொன்ன உன்னை நாவால் துதிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். சதா நேரமும் நேரம் பொழுதும் நிமிடம் பொழுதும் நொடி பொழுதும் உன்னையே நாவு உன் நினைவால் நாவு ஈரமாக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் மனதில் அல்லாஹ் அல்லாஹ் என்று துடிக்கின்ற பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னை மறந்தவர்களாக எத்தனையோ நபர்கள் வெளியே வெளி உலகத்திற்கு அடிமையாக இருக்கின்றார்கள் யா அல்லாஹ். இந்த துனியாவிற்கு அடிமையாக இருக்கின்றார்கள் யா அல்லாஹ். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யா அல்லாஹ், முஸ்லிம்களுக்கு இந்த உலகம் சிறைச்சாலையை போன்று, காபிர்களுக்கு இது சொர்க்கத்தை போன்று என்று சொன்னார் சொன்னார்கள் யா அல்லாஹ். அப்படிப்பட்ட அந்த துனியா வாழ்வை நாங்கள் சிறைச்சாலை வாழ்வை போல ஆக்கிக் கொள்ள வேண்டிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். அதில் நாங்கள் கண்டுகளிக்கக்கூடிய சுகமெல்லாம் ஒன்றுமே இல்லை யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், இதில் எங்களுக்கு உன்னையே பொருந்தி கொண்டு உன் உன் பக்கமே நாங்கள் வரக்கூடியவர்களாக இருக்கின்றோம் யா அல்லாஹ். எங்களை நரகத்தில் தள்ளிவிடாத யா அல்லாஹ். ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்ற உயர்ந்தரமான சொர்க்கத்தை எங்களுக்கு தந்தல் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னை விட்டால் வேற யாரும் அதை தர முடியாது யா அல்லாஹ். யாரிடமும் நாங்கள் கையேந்த கூடாது யா அல்லாஹ். உன்னிடம் மட்டுமே கையேந்தக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், எத்தனையோ பிரச்சனை வருகின்றது யா அல்லாஹ். அக்கம் பக்கத்தினர், வீட்டார்கள், நண்பர்களுக்கு, சொந்தக்காரர்களுக்கு தெரிவிக்கின்றோம் யா அல்லாஹ். என்னை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ரப்பாகிய உன்னை மறந்து வாழ்கின்றோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், உன்னையே நாங்கள் நினைவில் வைத்து வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். எங்களுக்கு உயர்ந்தரமான சொர்க்கத்தை தந்துவிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், சொர்க்கத்துக்காண்டி நாங்கள் அமல் செய்யவில்லை யா அல்லாஹ். உன்னை பார்ப்பதற்காக நாங்கள் அமல் செய்ய வேண்டும் யா அல்லாஹ். உன்னுடைய பொருத்தம் பெறுவதற்கு நாங்கள் அமல் செய்ய வேண்டும் யா அல்லாஹ். உன்னுடைய லிக்காவை பெறுவதற்காக நாங்கள் அமல் செய்ய வேண்டும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னை கண்டு நாங்கள் நிற்போமே யா அல்லாஹ். சொர்க்கத்தை முடிச்சிட்டு உன்னை காண வேண்டும் நாங்கள் நிற்போமே யா அல்லாஹ். அப்ப நீ காட்சி தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், அந்த காட்சியை பார்த்து கொண்டு நாங்கள் நிற்கும் போது எங்களுக்கு வேற எதுவுமே தெரியாதே யா அல்லாஹ். நீ ஒருவன் மீது நாங்கள் அன்பு செலுத்தக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு என்னென்ன கஷ்டங்கள் எல்லாம் இருக்கின்றதோ அனைத்தையும் நீ போக்கி விடுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு என்னென்ன ஹலாலான ஹாஜத்துங்கள் எல்லாம் இருக்கிறதோ அதெல்லாம் நீயே அறியக்கூடியவனாக இருக்கின்றாய் யா அல்லாஹ். அதையெல்லாம் எங்களுக்கு எது நல்லது எது கெட்டது என்று இருக்கக்கூடிய ஆற்றலும் அறிவும் ஒன்றே இருக்கிறது யா அல்லாஹ். நீ மிக நாணயம் ஞானமுடையவராக இருக்கின்றாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்க மனசுல என்னென்ன இருக்குது என்று அறியக்கூடிய இதெல்லாம் உனக்கு இருக்கிறது யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் பெருமை அடித்துக் கொண்டிருக்கின்றோம் யா அல்லாஹ். மறுமை நாளிலே நீர் கேட்பாயா யா அல்லாஹ், இப்ப யார் இருக்கா, இப்ப யார் இருக்கா, எல்லாத்தையும் அழிஞ்சிருமே யா அல்லாஹ், நீ ஒருவன் மட்டுமே இருப்பாயாக யா அல்லாஹ். இஸ்ராயல் அலி ரூஹு வாங்குற ரூஹு வாங்கக்கூடிய மலக்கு கூட இறந்து விடுவார்கள் யா அல்லாஹ். நீ அப்ப கேப்பியா அல்லாஹ், பெருமை அடித்துக் கொண்டவர்களே எங்க இருக்கிறீங்கன்னு என்று கேப்பியே யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், உன்னிடமே திரும்பக்கூடியவர்களாக இருக்கின்றோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் பாவத்தின் பக்கம் நுழைய வைத்து விடாதே யா அல்லாஹ். பாவத்தை எங்க நாங்கள் நுகரக்கூடாது யா அல்லாஹ். பாவத்தை நினைத்து கூட பார்க்க கூடாது யா அல்லாஹ். யா அல்லாஹ், யார் மனதையும் புண்படும்படி எங்களை செய்து விடாதே யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் யார் மனதையும் புண்படுத்தக்கூடாது யா அல்லாஹ். அதை விட்டு எங்களை விட்டு பாதுகாப்பாயாக யா அல்லாஹ்.
யா அல்லாஹ், எங்களுடைய தேவைகள் எல்லாம் நீயே அறிந்தவன் யா அல்லாஹ். எங்களுடைய அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்து விடுது யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய கஷ்டங்களை நீயே அறியக்கூடியவனாக இருக்கின்றாய் யா அல்லாஹ். அனைத்து கஷ்டங்களையும் போக்கிவிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், யா ரப்பே, யா ரஹ்மானே, யா அல்லாஹ், கேவலமான பிச்சைக்காரர்கள் உன் முன் பிச்சை கேட்கின்றோம் யா அல்லாஹ். புறக்கணித்து விடாதே யா அல்லாஹ், வெறுங்கையோடு அனுப்பி விடாதே யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் பாவிகள் ஒத்துக்கொள்கின்றோம் யா அல்லாஹ். எங்களிடம் சிறு அமல் இருந்தால் அதை வைத்து இந்த துவாவை நீ ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டால் இந்த சிறிய துவாவை நீ ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய அனைத்து ஹாஜத்துகளையும் நீயே நிறைவேற்றி விடுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா ரப்பே, யா ரஹ்மானே, யா அல்லாஹ், யா அல்லாஹ், நாயகம் எதற்காக வந்தார்களோ அதை அதை வைத்து நாங்கள் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை பெறுவாயாக யா அல்லாஹ். எங்களை அனைவரையும் நற்குணம் உடையவர்களாக ஆக்கிவிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அதாபன் நார். ரப்பனா லலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா லனகுனன்ன மினல் காசிரீன். ரப்பனா ஆத்தினா மின் லதுன்க ரஹ்மத்தன் வஹிய லனா மின் அம்ரினா ரஷதா. வஸல்லம் அலா வஸல கைர ஹல்கிஹி சய்யிதுனா முஹம்மதின் வ அலா ஆலிஹி சய்யிதுனா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. ஆமீன் ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.